வணக்கம், நான் கலைமாமணி கோவை அனுராதா. இந்த நாடகத்துறையில் கிட்டத்தட்ட அறுபத்தேழு வருஷமாக இருக்கேன். இன்றைக்கும் மாதம் மாதம் மடிப்பாக்கம் காமெடி கிளப்பில் நாடகமெல்லாம் போட்டுருக்கோம். எனக்கு நாடகம்தான் உயிர் மூச்சு. என்கிட்ட ஒரு சுயசரிதை இது கொடுத்தாங்க. அதை இன்றைக்கி நான் பார்த்தேன். இன்றைக்கி தான் அந்த சுயசரிதை படத்தை பார்த்தேன். படத்தோட பெயர் வந்து V K alias victory king. V K alias victory கிங்னா யார்? கிருஷ்ணமூர்த்தி. அந்த குடும்பத்தோட ஏழாவது பிள்ளை கிருஷ்ணமூர்த்தி. அவரோட சுயசரிதை அற்புதமாக எடுத்திருக்காங்க, ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. இது ஒரு சினிமா படத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த கிருஷ்ணமூர்த்தியும் அவர் ஒய்ஃபும் அந்த லவ் சீன் மாதிரி சினிமா மாதிரி எடுத்திருக்காங்க. ரொம்ப எனக்கு வந்து பிரமிப்பாக இருந்தது. இதில் என்ன சிறப்புன்னா, உலகத்திலே முதன் முதலாக செயற்கை தொழில்நுட்பத்தில் எடுக்கப்பட்ட சுயசரிதை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு செயற்கை தொழில்நுட்பம்னா என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த செயற்கை தொழில்நுட்பம் எவ்வளவு அற்புதமானதுங்கிறது இப்போ பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். இதை இயக்கியவர் நமக்கு ரொம்ப ஃபேஸ்புக்கெல்லாம் அறிமுகமானவர் செல்வி Compcare Bhuvaneswari. இவர் முப்பத்தி நாலு வருஷமாக Compcare சாஃப்ட்வேர்னு ஒன்று நடத்தி ஐடி நிறுவனத்தை நடத்திட்டு வர்றார். Artificial intelligence தொழில்நுட்ப ஆராய்ச்சிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்தே இவங்க பண்ணிகிட்ருக்காங்களாம். அது இப்போ தான் நமக்கு புரியுது. பல தயாரிப்புகளை இவங்க பண்ணியிருக்காங்க.
இப்போ தன்னோட அப்பாவோட வாழ்க்கை வரலாறை அப்படியே சுயசரிதை மாதிரி எடுத்து அற்புதமாக வெளியில் விட்டுருக்காங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய படைப்பு. ஒவ்வொரு ஃப்ரேமும் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருந்தது. அவங்களோட உழைப்பு அதில் தெரிஞ்சுது. திரு கிருஷ்ணமூர்த்தி மேலே அந்த குடும்பமே எவ்வளவு அன்பும் பாசமும் வச்சுருந்தாங்கங்கிறது அந்த கல்யாண நிகழ்ச்சியை பார்த்தாலே தெரிஞ்சு. ரொம்ப அழகாக ஒரு ஒரு கல்யாண சம்பிரதாயத்தை எவ்வளோ அழகாக காமிக்க முடியுமோ ஊஞ்சலோடு எல்லாம் அவ்வளோ அழகாக காமிச்சிருந்தாங்க. இதில் என்னன்னா, நானும் கிருஷ்ணமூர்த்தியும் ஒரே ஃபேமிலி போல இருக்குது. எப்படின்னா, கிருஷ்ணமூர்த்தி அண்ட் பத்மா டெலிஃபோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒர்க் பண்ண காலத்தில் நான் போஸ்டலில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் பிஎன்டி போஸ்ட் அண்ட் டெலிகிராஃப்ஸ் ஒன்றா இருந்தப்போ நாங்கள் எல்லாம் ஒரே குடும்பமாக இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு டெலிஃபோன்ஸில் ஒர்க் பண்ணுற பண்ணின கிருஷ்ணமூர்த்தி அவர்களோட ஆட்டோபயோகிராஃபியை பார்த்து சொல்கிறதுக்கே எனக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது. ஏழாவது குழந்தையான கிருஷ்ணமூர்த்தி மேலேயும் அவர் ஒய்ஃப் பத்மா மேலேயும் எல்லாரும் எவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்க. அண்ணன், அக்கா, அதுவும் தாடி தாத்தா. அதான் தாடி தாத்தா மறக்கவே முடியாது. ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் பார்க்கணும், அவ்வளோ நல்லாயிருக்கு. ஒரு மணிரத்னம் படத்தை பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா பாருங்களேன், மணிரத்னம் படமாக கொஞ்சம் இருட்டாக இருக்கும். இது கரெக்ட் லைட்டிங், ஃபோக்கஸிங், சான்ஸே இல்லை, அற்புதம். இந்த மாதிரி நம்ம சிறுகதையெல்லாம் கூட பண்ணலாம் போல இருக்கே. ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன்லாம் எழுதி நான் போட்டிருக்கேன், அதெல்லாம் கூட பண்ணலாம் போல இருக்கே அப்படிங்கிற தோன்ற அளவுக்கு ஆசை வந்துடுத்து எனக்கு. ரொம்ப அற்புதம். அதுவும் கிருஷ்ணமூர்த்தி பத்மாவோட லவ் சீன்ஸ் இருக்கே, அடாடாடா எவ்வளவு லொக்கேஷன். ம் பின்னால் யானையெல்லாம் வருது. பத்மா வந்து கையில் ஆட்டுக்குட்டி எடுத்துட்டு இருக்காங்க. Super super. இது எல்லாரும் பார்க்கணும். நன்றி.